அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்த்.
மெய்பாத்மா இப்பதான் தக்பீர் சொல்லிட்டு சத்தம் கேட்குது, குளிச்சுட்டு இருக்கிறா போல. நம்ம அதுக்குள்ள வந்து இருக்கிற நகையை எடுத்துட்டு போயிருவோம். பீரோ சாவி எங்க வச்சிப்பா? அட, பீரோலுக்கு மேலதான் இருக்குதா? அப்பா திறந்துட்டு எங்க நகைய ஒன்னத்தையும் காணமே. இந்த முன்னக்க தான் வச்சிருக்கிறா. சரி சரி, இது ரம்லாவோட நகை மாதிரி இருக்குதே, பரவாயில்ல எடுத்துப்போம். எல்லா நகையும் எல்லா தங்கமும் காசுக்கு போகும் தானே. மெதுவா கதவை பூட்டிட்டு அப்படியே எஸ்கேப் ஆயிரும்.
என்னங்க என்னங்க சரியா? எதுக்குங்க நகடப்பாவை எடுத்தியா?
அது மெய்பத்மா ஒரு சின்ன கடன் கொடுக்க வேண்டியிருக்குது, அதான்.
என்னது கடன் கொடுக்க வேண்டியதா? இன்னும் உங்களுக்கு என்ன கடன் கொடுக்க வேண்டியது? இப்படித்தான் இது சம்பாதிக்கிறதுக்கு மிச்சமா இழக்க வேண்டியிருக்கும் உங்களால. அங்க இப்படித்தான் சவுதியில வேலை பார்க்கறேன்னு வேலை பார்த்து அங்க போய் கள்ள கணக்கு எழுதி களவெடுத்து அவன் கேஸ போட்டு உங்களை உள்ள தூக்கி வைக்க போனான். ஏன் அவ்வளோ நகையை வித்து 50 லட்ச ரூபா கெட்டி தானே வெளியே வந்து நிக்கிறியா?
அது அப்ப முடிஞ்சது, இப்ப திருப்பி நான் கட்ட வேண்டியிருக்குது இல்லையா?
இப்ப எங்க போய் இது கைய வச்சியோ? இப்ப எங்க போய் பிரச்சனை இழுத்துட்டு வந்துக்கிறியோ?
என் நண்பனுக்கு கொஞ்சம் கடன் கொடுக்க வேண்டியிருக்குது. அந்த கடன் பாக்கியம் ரொம்ப நாளா கொடுக்காம இருந்தேன், கொடுக்க வேணாமா? இந்த நகை நான் தானே வாங்கி தந்தேன்.
வாங்கி தந்தில அல்ல வல்லடி வழக்கா இதே. எங்க வாப்பா போட்ட நகைய யாருக்காக செலவு பண்ண? உங்களுக்காகத்தான் செலவு பண்ணிக்கிறேன். அதுக்கு நீங்க திருப்பி ஒரு நகையை வாங்கி தந்துட்டு அதை கொண்டு போய் திருப்பி அடமானம் வைக்கிறது, அதை நான் மீட்டி கொண்டு வரவும் நீங்க ஏன் நகைங்கிறியோ?
அது நீ மீட்டி கொண்டு வந்தாலும் அது நான் வாங்கி தந்தது தானே.
அது சதான் ரொம்ப உளவாதான் சொல்லுவியோ. இங்க நான் வாயை கட்டி வயித்த கட்டி சேப்பனா, நீங்க கொண்டு போய் அடமானம் வைப்பீங்களா, நான் மீட்டி கொண்டு வந்தாலும் ஏன் நகைன்னு மறுபடியும் கொண்டு எவன்ட்டையாவது கொண்டு கொடுப்பியலாம். உங்களுக்கு தெரியாதோ? ஹதீஸ் படிக்கலையோ? ஒரு பொற்குவியலையே உங்க மனைவிமாருக்கு நீங்க மகரா கொடுத்திருந்தாலும் செஞ்சு கொடுத்திருந்தாலும் அதை திருப்பி கேட்க கூடாதுன்னு இருக்குதே, அந்த ஹதீஸ் உங்களுக்கு தெரியாதோ? திருப்பி கேட்டா வாந்தி எடுத்து திங்கிறதுக்கு சமம்னு ஹதீஸ் இருக்குதே, அது தெரியாதோ? நல்ல நாளும் பொழுதுமா என் வாயில வந்து உள்றீரே.
ஐயே, இம்சை தாங்க முடியல. நகை இருந்தா எடுத்துட்டு போகத்தான் செய்வோம், தேவை இருந்தா எல்லாருக்கும் விற்க தான் செய்வோம்.
ஒரு பொறுப்பைக்கு தான் ஒரு பொறுப்பை எடுத்து செய்யறது கிடையாது. ஒரு நல்ல தகப்பங்கிறவன் யாரு? எல்லா பொறுப்பையும் எடுத்து செய்யணும் பொம்பளை பிள்ளைக்கு. ஒரு பொம்பளை பிள்ளை கல்யாணம் முடிக்க வழியில இருக்கிற நகையை தூக்கிட்டு ஓடுறது, உங்க அங்கங்க திருடி வச்சுட்டு அங்க நாங்க போய் நின்றுக்கிட்டு அந்த திருட்டுக்கெல்லாம் நாங்க ரூபாயை கட்டிட்டு வர்றது, இதான் எங்களுக்கு வேலையா? சி, எந்நேரத்துல பார்த்து இந்த மனுஷன் ஏன் தலையில கட்டி வச்சாலும் எங்கேயோ வேலையில போற மாட்டை இழுத்துட்டு வந்து ஏன் மண்டையில கட்டி வச்சு ஒரே இம்சையா இது.
மெய்பாத்மா, எனக்கு இந்த நகை இப்ப வேணும் அவசரமா. எடுத்துட்டு நீ போ உடலன்னா உன்னை பிடிச்சி அடிச்சு தள்ளிட்டு நான் போறதுக்கு ரெடி ஆகிக்கிறேன்.
ஆஹா, நீங்க அடிச்சு தள்ளிட்டு போற வரைக்கும் எங்கேயும் மாங்காய் பறிச்சுட்டு இருக்குமோ? பெருநா நாள் நல்ல நாள்ல நான் பார்த்துட்டு இருக்க மாட்டேன். இப்படி பிள்ளைக்கு கல்யாணம் வச்சுக்க தக்கன நகையை தூக்கிட்டு ஓடுறது, நல்ல நாள் பொழுதுமா இருக்கிற சாமானையெல்லாம் எடுத்துட்டு எடுத்துட்டு போய் விற்கிறது, எங்கேயாவது திருடிட்டு வந்து உங்களுக்காக நான் போய் ஜாமீன் போய் நிக்கிறது, இந்த விளையாட்டுலாம் உதவாது. நீங்க நல்ல மனுஷனா உங்களுக்கு நிக்கிறதுக்கு வச்சுட்டு போங்க. இல்ல நீங்க கொண்டு போனீங்கன்னா திருப்பி அடிக்க எங்களுக்கும் தெரியும்.
என்ன ரொம்ப சூடாயிட்டா? சரி, இவன் மத்தியானம் படுப்பா தானே, அந்த நேரத்துல வந்து எடுத்துப்போம், வச்சுட்டு ஓடிரும். டே மச்சான், இந்த வாரேன் எரி.
விட்டா நம்மள பேயம் பைத்தியாரி ஆகிருவோம் போல. குளிச்சு ஈரம் சொட்ட சொட்ட வந்து நிக்கிறேன், இந்த வருத்து வராரு இந்த மனுஷன். ஏய் ரம்லா பாரு, இவ நகையும் பார்க்க மாட்டா உன்னையும் பார்க்க மாட்டா. எங்கேயோ போய் மூணாத்து முக்கில் மேக்கப் போட்டுட்டு நின்றுட்டிப்பா. அதான் இந்த மாதிரி கூத்தெல்லாம் நடக்குது. பார்க்க மாட்டாமா வீட்டுல என்ன நடக்குதுன்னு? ஏ நான் புடவே மாத்த மாட்டாமா, அவ உட்காந்து சோடிச்சிட்டு இப்ப மணிக்கணக்கா. வாடி இங்க. அம்மா, மாமி வீட்டுக்கு போக வேணாமாமா, அதான் கொஞ்சம் சீரம் கலந்த பிபி கிரீம் போட்டு ஸ்கின்னை பளபளன்னு ஆக்கிட்டிக்கிறேன். மூதி பொண்ணு கல்யாணத்தை வச்சுக்கிட்டு மாமி வீட்டுக்கு போறா. இப்ப என்னத்துக்கிட்டு நீ மாமி வீட்டுக்கு போகணும்? இருக்கிற நகையை காப்பாத்துடி வந்து. ஆளை பாருங்க, ஆளை மாமி வீட்டுக்கு போற மூஞ்ச பாரு. கல்யாணம் முடிஞ்சு போ, எல்லாம் கல்யாண நெருக்கத்துல வச்சுட்டு மாமி வீட்டுக்குலாம் போக தேவையில்லை, பைத்தியமா. அடே ஹலிமா, என்ன செய்யுது பிள்ளை? ஏதாவது சாப்பிட்டு படண்டி. பெருனா அதுவும் இந்த பிள்ளை தலையை தூக்காம படுத்து கிடக்குதம்மா. எதுவுமே வேணாம், எனக்கு கண்ணெலாம் எரியுதுமா, எனக்கு முடியலம்மா, நான் படுத்துக்கிறேம்மா ப்ளீஸ். பிள்ளை இப்படி வங்கலையா கிடக்குறியாடி, ஒன்றும் திங்காம பெருனா பசியார் வாயிலே வைக்காம கிடக்குறியே. அம்மா, எனக்கு எதுவும் வேணாம்மா, தலைபாரமாக இருக்குதும்மா, நான் கொஞ்ச நேரம் படுக்கிறேம்மா ப்ளீஸ். ஐயோ ப்ரெட்டு ஒன்றும் இல்லையேடி, இப்போ கறியை வேற பங்கு விட்டுட்டீங்கம்மா, உன் காக்கா வேற அங்கே கிடக்குறானே, இப்போ என்ன செய்யும்னு தெரியலையே. அடி அமிதா, அமிதா வா, அங்கே என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிற? அம்மாவோட உட்காந்து ஒட்டிட்டு இருக்கிறியே இருக்க, வா இங்க. எவன் கறியை பங்குடுவான், அங்கே போய் உட்காந்துக்கிட்டா. இல்லை நான் பாலை காய்ச்சி வச்சுட்டு போகிறேன். ப்ரெட்டு வந்து யார்ட்டையா சொல்லிவிட்டு வாங்கிட்டு வர சொல்கிறேன். நான் ப்ரெட்டை தொட்டு பாலை மட்டும் குடிமா. உமைரா இப்போ உமைராட்ட வேணா நான் சொல்லிட்டு போகிறேன். அடே அமிதா வாரியா என்ன வரமாட்டியா? அங்கேயே உட்காந்துக்கிறியா? அப்போ எங்களுக்கு தெரியாது, நான் போட்டு போட்டு நான் கிளம்பி போயிருவேன். சரி, இந்த மனசு ஒரு நேரம் பொறுக்க மாட்டோம். உமைரா, அலிமாத்தா கொஞ்சம் பார்த்துக்கோ, நான் தோட்டத்துக்கு போயிட்டு வரேன்னா. ஓகே சாச்சி. ஹலிமா லதா வட்டிலப்பம் இருக்குது, சாப்பிட்றீங்களா?
இல்லை ஹுமைரா, எனக்கு எதுவும் வேணாம். எனக்கு கண்ணெலாம் எரியுது, மேலாம் சுட்டுட்டு இருக்குது, நாக்கு வேற கசப்பாயிக்குது. எனக்கு வேணாம் எதுவும். மூசா மச்சான், ஹலிமா லதா ஒன்றுமே சாப்பிடல. பிரெட் ஏதாச்சும் வாங்கிட்டு வரீங்களா? அவளுக்கு மில்கில் டிப் பண்ணி கொடுக்கலாம்.
இவளை போயிட்டு யாரு குளிர்ந்த தண்ணியை குடிக்க சொன்னா? கிளைமேட் தான் சேஞ்ச் ஆயிட்டே இருக்குதுல்ல. எங்க அம்மா சொல்ல தானே செஞ்சோம். எடுத்து பேசிட்டு குடிச்சா இப்படித்தான் ஆகும்.
மச்சான் பாவங்க, அவளுக்கு ஏதாவது கொடுக்கணும் தானே, எனக்காக வாங்கிட்டு வாங்க.
உனக்காகன்னு எதுவும் இல்லை ஹுமைரா, நீ எனக்கு தங்கச்சி மாதிரி தான். நான் அவளுக்காகவே போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
அட வாப்பா மூசா, எங்கடா போய் தொலைஞ்சா? அடே லாத்தக்கறி அங்க வயித்து பசியோட கிடக்குறாடா. வயித்து புள்ளக்கறி, வயித்து புள்ளக்கறிக்கு அங்க மூளையை நெய் ஊத்தி பொரிச்சு வச்சுப்பா. அது சத்த தட்டுல போட்டு கொஞ்சம் எடுத்து குடு வெட்டையில, அங்க ஆள் இல்ல.
ஆ அம்மா இந்தா வாரேன். ஹுமைரா கொஞ்சம் இரு, நான் அம்மா என்னன்னு கூப்பிடுறோன்னு தெரியல. நான் போய் பார்த்துட்டு நான் அப்படி ஒர்க் முடிச்சிட்டு அப்படியே போய் பிரெட் வாங்கிட்டு வரேன்.
மச்சான் கொஞ்சம் அர்ஜென்ட்டு, சீக்கிரமா வாங்கிட்டு வந்துருங்க, ஒன்றுமே சாப்பிடல. ஹுமைரா ஏன் அவகிட்ட அதெல்லாம் வாங்க சொல்கிறா? போதும், எனக்கு எதுவும் வேணாம். எனக்கு இப்படியே இருக்கிறதே ரிலாக்ஸ் ஆகிக்குது, சாப்பிடாம இருக்கிறதே. இல்லை ஹலிமா லதா, சவசி பாலும் குடிக்க மாட்டேங்கிறியோ? அட்லீஸ்ட் ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணி தரேன், அதை வச்சு தொட்டு சாப்பிடுங்க, நல்லா இருக்கும். மாமி எத்தனை பாக்கெட்டு போடும்? அடே அது வாங்க லிப்ஸ்டிக், அது பார்த்து அந்த கூட போடு. என்னடியா ஏ வீணமா இது ரெண்டு வந்து கேட்டுட்டீங்களா எல்லாம்? கேட்டு செஞ்சா திட்டுவோம், கேட்காம செஞ்சாலும் திட்டுவோம். அப்போ எனக்கு கேட்கத்தான் செய்வோம். பாதிக்கிட்ட போட்டு முடிச்சாச்சா மாமி? இன்னும் காவாசியும் அவன் கொண்டு போய்க்கிறான். இந்த போட்ட வரைக்கும் கொண்டு போய் கொடுக்க சொல்லுங்களேன் கொஞ்சம். அது ஓனா வேலை முடிஞ்சு ஒதுங்கிருமே. அது வாப்பா இம்தியாசோ வாவேன்.
ஆ மாமா சொல்லுங்க மாமா.
அட வாப்பா இம்தியாசோ, அட நீ வாதம் லிஸ்ட்ல ஈடா கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துருமா உழு விடா கையே.
மாமா இதெல்லாம் எனக்கு பழக்கம் இல்லை, அது ரொம்ப வெக்கமாக இருக்கும்.
அட வாப்பா பழவிக்கா, அதான் விடுங்க கொடுத்துடு, அது பழவிடும். ஒன்று ஒன்றா போனா அது வண்டியில தான் போறா.
ஓகே மாமா, நான் ஒரு 5 to 6 எடுத்துகிட்டு போகிறேன். எல்லாத்தையும் கொண்டு போக முடியாது எனக்கு.
அட வாப்பா பைக்கில் தான் போக சொல்கிறேன், பைக் இல்லாமல் நடந்தாலும் போக சொல்கிறேன். அதோட அவுட்டுக்கு அன்னைக்கு போனீங்க, அதோ அவர் சம்மந்தி அடிச்சுக்கிறா செயலாத்மா விடு. அவ பேர் என்னடியா? அவுட்டுக்கு கொஞ்சம் போய் கறியை கொடுத்துட்டு வந்துடும். என்ன அது கொஞ்சம் பண்டம் வெளிநாட்டு சாக்லேட்லாம் ஃப்ரிட்ஜில் கிடக்குதே, அது கொஞ்சம் போல அள்ளி போட்டு கொண்டு போ, கொண்டு போய் கொடுத்துரு கம்மா தந்தவா அப்படின்னு.
ஆ ஓகே மாமா, சாக்லேட்ஸ் எடுத்துக்கிறேன். மாமி அவ வீட்டுக்கு போடுறப்போ கொஞ்சம் சாஃப்டான கறியாக பார்த்து போடுங்க மாமி. அது மாதிரி நல்லா உறிஞ்சி சாப்பிட்ற மூளை முழு உள்ள கறியாக போடுங்க. அதே மாதிரி கொஞ்சம் ஈரெல்லாம் போட்டு விடுங்க மாமி, அவங்கெல்லாம் சாப்பிடுவாங்கல்ல விரும்பி.
அடியா ஆமா அப்படிப்பா, என் பேரன் சொன்ன மாதிரி அப்படி போட்டு விடு, அப்படியே அவளும் ஆசைப்பட்டு திம்பாளுவோ. கிளவி அதான பார்த்தேன், இருக்கிற இழுப்புல உள்ள கிடக்கிற 16 பல்லும் கூட ரெண்டு சூத்த பல்லும்ல தெரியுதோ. பேரனும் கம்மாவும் சேர்ந்து இப்படி பிளானிங் போடுறீங்களோ? அது சரிதான். ஆஹா அதான் நான் பார்த்தேன், சும்மாவா ஆடும் ஜோலியும் குடுமியுண்டு.
மாமி எனக்கு பிடிக்குமே அந்த மாதிரி சந்து கறியாக எடுத்து போடுங்க மாமி, சூப்பராக இருக்கும்.
சந்து கறி தானே வாப்பா, வச்சுட்டா போச்சு. கம்மாவையும் பேரனையும் சந்துக்குள்ள விட்டு சாத்து சாத்துன்னு சாத்துனாதான் அடங்குவான். சி பெருனா அதுமா அவன் ஹஜ்ஜு பெருநாள் ஆகிட்டே நமக்கு இந்த கரைச்சலாத்தான் இருக்குது. ஒரு புடவையை உடுக்க வழி இல்லை. உடனே குர்பான் கறின்னு உடுத்த புடவையை அவசரமாக தொழுவிட்டு வந்து களைஞ்சிட்டு பழைய ட்ரெஸ்ஸில் உட்காந்து நம்ம கறியை வெட்டி வெட்டி போட வேண்டியதாக இருக்குது. என்ன செய்யும்? அதே அந்த காலத்தில் நாங்களாம் அப்படிதான் பெருநாள் ஒளிவிட்டு புடவையை உடனே மாட்டிடுவோம். நம்ம பெண்ணா ஹஜ்ஜு பெண்ணா எல்லாம் ஒன்று தான். உடனே போய் அந்த ஒத்த துணியை உடுத்துக்கிட்டு ஆடுவோம். கடலை கடந்து ஃபூ ஃபூன்னு வேவுவோம். உங்களுக்கு ஒரு நாளைக்கு கறியை வெட்டி போட்டு புடவையை கலக்கணுங்கன்னே ஓஹோன்னு வரியா. மடிநாள் இல்லாகி இந்த மனசி வாயை திறந்துடாதீங்கம்மா. நான் பேசாம கறியவே வெட்டி போட்டுக்கிறேன். வாயை மூடிட்டு மைண்டு வாய்ஸ்ன்னு நினைச்சி சனி எதை சத்தமா பேசுறோம் எதை மெதுவா பேசுறோம்னு தெரிய மாட்டேங்குது. என்ன மூசா மச்சான் போகணும், ஆள் வரவே இல்லை. அதுக்கப்புறம் இவ்வளோ நேரமாகுதே.
என்ன வீட்டில் யாருமே இல்லை? எல்லாம் பெருநா ட்ரெஸ்ல சொல்லிக்குன்னு பார்த்தா இங்கே இருக்கிறோம். யாருமே இல்லையா வீட்டில்?
இல்லை, எல்லாரும் தோட்டத்துக்கு கறி வெட்டுறதுக்காக போயிருக்கிறோம். என்ன விஷயம்?
அதுக்கு என்னம்மா, மெயின் டோரை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு வரக்கூடாதா? யார் வர போறோன்னு கூட தெரியாதே.
அப்படியா? மெயின் டோர் ஓப்பனாக இருக்குது, நான் கவனிக்கவே இல்லை.
ஆ சரி, இந்தாம்மா. இது வந்து கறி இருக்குது, சாக்லேட்ஸும் இருக்குது. எங்கள் மூமா தந்து விட்டோம், ஃபாரின் உள்ளது.
அப்படியா, thank you.
என்னடா கண்ணுக்கு முன்னாடி பெண்ணா அன்னைக்கு தேவதை மாதிரி ட்ரெஸ் போட்டு நிற்பான்னு பார்த்தா இப்படி இழுத்து போத்திட்டு படுத்து கிடக்குறா. இந்த பிள்ளைகிட்ட கேட்போம். ஆ, ஹலிமாக்கு என்ன பண்ணுதுமா?
ஹலிமா லதாக்கு காய்ச்சலாக இருக்குது, அதான் அவளுக்கு ப்ரெட்டு வாங்கணும். யாருமே இல்லை, வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
காய்ச்சலாவா இருக்குது? எனக்கு ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி சொல்லக்கூடாதா? நான் வரப்போவே வாங்கிட்டு வந்திருப்பேனே. வேற ஏதாவது டேப்லெட் எதுவும் வாங்கணுமா?
அப்படியா, எனக்கிட்ட உங்கள் ஃபோன் நம்பர் இல்லையே.
சரி, நான் சொல்கிறேன், நீ நோட் பண்ணிக்கோ. 8778331502.
ம் சரி, ஓகே. கொஞ்சம் டேப்லெட்டும் அப்புறம் ப்ரெட்டும் வேணும்.
ஓகே, அது ப்ராப்ளம் இல்லை. என்னென்ன வேணுங்கிறத எனக்கு வாட்ஸ்அப்பில் கொஞ்சம் டெக்ஸ்ட் பண்ணிடுறியா?
ம் சரி, ஓகே. ஏன் உமைரா தெரியாத ஒட்டெல்லாம் சொல்கிறா? ஹலிமலத்தை வேலை முடிஞ்சா சதானே. மூசா மச்சான்ட்டு அப்போ சொன்னோம், ஒன்றும் வரவே இல்லை. அதுக்காக வெயிட் பண்ணிட்டே இருக்க முடியுமா?
இந்தம்மா பொண்ணு, இதில் பிரெட்டு டேப்லெட்ஸ்லாம் இருக்குது. வேறு எது வேணாலும் நீங்கள் எப்போ வேணால் கால் பண்ணுங்க. ஹலிமாட்ட நம்பர் கொடு என்னோடது. என்னன்னாலும் கால் பண்ணுங்க, நான் வந்து வாங்கி தர்றேன்.
ம் சரி, ஓகே. கேட்டதும் ஹெல்ப் பண்ணதுக்கு thanks.
அது பரவாயில்லம்மா, கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோ. ஏன்னா
ம் சரி.
எனக்கு கறிலாம் கொஞ்சம் கொடுக்க வேண்டியது மாமா சொன்ன இடத்துல. நான் போயிட்டு வரேன்.
ம் ஓகே. பார்த்தீங்களா ஹலிமலாத்தா, இப்போ நமக்கு ப்ரெட்டு வந்துட்டு. உமைரா, அவங்க நம்பர் சேவ் பண்ணி வச்சுக்கிறாள், அதை டெலீட் பண்ணிடுறேன்னா என்கிட்ட தரலாம் வேணாம்.
ஏன் ஹலிமாலதா, அவ தான் ஹெல்ப் பண்ணுறேன்னு அழகாக நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக போய் வாங்கிட்டு வந்துட்டாங்கல்ல.
இல்லை இல்லைம்மா, வேணாம், அதை டெலீட் பண்ணிடு, சரியாக இருக்காது.
ம், சரி லதா. ஆனால் நமக்காக இவ்வளோ பண்ணியிருக்காங்க, இந்த நம்பரை நம்ம டெலீட் பண்ணணுமா? வேணாம், வச்சுப்போம். ஏதாவது அர்ஜென்ட்னா ஹெல்ப் கேட்டால் வருவாங்க உடனே.
ஹுமைரா, இந்தா ஹலிமாக்கு பிரெட்டு. என்ன கையில பிரெட் வச்சுக்கிறா?
ஆ, இப்போதான் இந்த ஹைட்டாக இருப்பாங்களே, சேம் அம்மது காக்காவோட ஃப்ரெண்டு, அவள் வந்து வாங்கி தந்துட்டு போனோம்.
நெட்டு மாடு, அவன் எங்க இங்க வந்தான்? அவனுக்கு யார் சொன்னா பிரெட் வாங்கணும்ட்டு?
இல்லை, அவ தான் ஃபோன் நம்பரு ஃபோன் பண்ண அப்படி சொன்னான்.
ஓ, இவதான் ஃபோன் போட்டு அவன்கிட்ட சொன்னதா நினைச்சேன் நான். சரிதான், அவன் வாங்கினதே அவளை சாப்பிட சொல்லு. பிரெட்டும் ஒரு மண்ணும் வானாம்.
மச்சான் மச்சான்.
என்னாச்சு ஹுமைரா?
இல்லை ஹலிமாலதா, அது நான், ஐயோ நான் தான் சொதப்பிட்டேனா?
ஏன் இவன் கத்திட்டு போகிறான், தூக்கி வீசிட்டு போகிறான் எல்லாத்தையும்?
இல்லை, அவ வாங்கி தந்துட்டாளா அதான்.
இவனும் டைமுக்கு வாங்கிட்டு வர மாட்டான், யாராச்சும் வாங்கி தந்தால் அவளையும் திட்டுவான். சே.
நான் போயிட்டு உங்களுக்கு ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு இதில் சவர்சி ஊற்றி தரேன், நீங்கள் அதை டிப் பண்ணி டிப் பண்ணி சாப்பிடுங்க லதா.
இல்லை ஹுமைரா, ப்ரெட்டை டோஸ்ட்லாம் பண்ண வேணாம். காய்ச்சல் ஆகிறதுனால ரொம்ப டைஜஷன் கஷ்டம் கொடுக்கக்கூடாது. அதனால் ப்ரெட்டை சும்மா தானே அப்படியே இதை வச்சு சாப்பிட்டறேன், பால் வச்சு.
ம், ஓகே லதா.
அப்படியேப்பா நேரம் காண வேலையா, சீக்கிரம் முடிச்சு போனேன். லோ சோறு செய்யாம வயிறுக்குள்ளே தான் ரொம்ப பசிக்குது. நேரம் காணாத லோடு சோறு அசல்பாங்க சொல்லி போல சாப்பிட்றதுக்குள்ள பஸ் மாதிரியா வருது. ஏன் ஆக்கி போட்டு வர மாட்டியா?
ஒத்தியால கடந்துக்கிட்டு என்ன வேலையெல்லாம் தான் நான் பார்க்க முடியும்? கறியை நான் தான் பங்கு விடணும், அப்புறம் கறியை கழுவி நான் தான் உப்பு கண்டம் போட்டு காய போடணும், கறியை எடுத்து நான் தான் ஆக்கணும், அதை எடுத்து நான் தான் பிரியாணி போடணும், எல்லாம் நான் தான் பண்ணணும். என் கையே உடைச்சிடும் போல இருக்குது. 10 கையே இருக்குது மாமி, 2 கை தானே இருக்குது.
மாடி நாங்களாம் அந்த காலத்துல வெறும் அடுப்பை ஊதுவோம். வெறும் இந்த கறி அடுப்பை ஃபோ ஃபோனு ஊதி ஊதி ஒன்று ஒன்று செய்யக்குள்ள இவ்வளோ கஷ்டம் தெரியுமா?
நாயிலாகி மீண்டும் மீண்டுமா வாணாங்க மாமி, நானே ஒன்று ஒன்றா செஞ்சு தாரேன். நல்லா இருப்பியோ நீங்கள் திருப்பியும் பழைய புராணத்தை ஆரம்பிச்சிடாதீங்க. எனக்கு ஆவி இல்லை கேட்கறதுக்கு. பார்த்துட்டு இருக்கிற மக்கள்லாம் நல்லா இருப்பியோ. யார் யாரெல்லாம் இந்த மாதிரி குர்பான் கறியோட மாரடிச்சிருக்கிறந்தா எல்லாரும் கீழே கமெண்ட்ல வந்து கதையை சொல்லுங்க. எனக்கு கொஞ்சம் கேட்ட ஆறுதலாய்க்கும். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற மக்கள்லாம் நல்லா இப்போ லைக் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் எனக்கு பிடிச்சிக்கிதா இல்லையான்னு தெரியும். நிறைய பேர் பார்க்குறீங்க, மிச்சக்கான பேர் தான் லைக் பண்ணுறீங்க. லைக் போட்டால் தானே உங்களுக்கு பிடிக்குதா இல்லையான்னு தெரிஞ்சு எனக்கும் ஆர்வமாக அடுத்த வீடியோ போட முடியும். புதுசாக பார்க்குறோம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நல்லா இருப்பியம்மா. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.